இன்றைய வேதவசனம் திருப்பாடல்கள் முப்பத்தி ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்பது. ஏனெனில் வாழ்வு தரும் ஊற்று உம்மிடமே உள்ளது, உமது ஒளியால் யாமும் ஒளி பெறுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்மளுக்கு வாழ்வு தரும் ஊற்று யாரிடம் இருக்கிறது? ஆண்டவரிடத்துல தான் இருக்குது. அவரே வானத்தையும் பூமியும் படைத்த தேவாதி தேவனாக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்ம அறியாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ நம்ம பிறந்துட்டோம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லி நம்ம அறியாதபடிக்கு தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மளை வாழ வைக்கிற தேவன் இயேசு கிறிஸ்துவானவர். அவர்தான் வாழ்வு தரும் ஊற்றாக நம்மளோடு கூட இருக்கிறார். நாம் அவரை நினைக்காவிடிலும் அவர் நம்மை நினைத்து பரிவு கொண்டு கிருபையுடன் இறங்குகிற தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, அவரை நம்ம பின்பற்றும் பொழுது அவர் நம்மளுக்கு ஞானத்தை தருகிறார். நடக்க வேண்டிய வழிகளை கற்றுக் கொடுக்கிற தகப்பனாக, ஒரு தகப்பன் எவ்வாறு தன் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பாரோ அப்படியாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் கற்றுக் கொடுத்து ஒவ்வொரு நாளும் எப்படி நடக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று நம்மளுக்கு வாழ்வு தரும் வார்த்தையாக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையின் வடிவாக அவர் நம்மளோடு கூட செயலாற்று கொண்டு இருக்கிறார். அப்போ அவருடைய ஒளியால் நாமும் என்ன செய்கிறோம்? ஒளி பெறுகிறோம். அந்த வாழ்வு தரும் வார்த்தை நமக்குள்ள வரும் பொழுது நம்மளுடைய முகம் பிரகாசிக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, ஒளியாக மாற்றப்படுகிறது. அந்த ஒளி யாரிடம் இருக்கிறது? ஆண்டவரிடத்துல இருக்கிறது. அதை நம்ம பெறும் பொழுது நாமும் ஒளி வீசக்கூடியவர்களாக, ஒவ்வொருவரும் வாழ்வு தரக்கூடியவர்களாக நாம் இந்த உலகத்தில் வலம் வர முடியும், வாழ முடியும். பிறருக்காகவும் நம்ம என்ன செய்ய முடியும்? வாழ முடியும். பிறரையும் கடவுளிடத்துல அழைத்து வருவதற்கு ஒரு ஒளியாக, ஒரு முன்னோடியாக நம்ம திகழ முடியும். அது யாரிடத்துல இருக்கு? தேவனிடத்துல இருந்து தான் இருக்கு. அவரிடத்துல நம்ம கேட்கும் பொழுது அவர் மிகுதியாக நம்மளுக்கு தருகிறார். பிரியமானவர்களே, ஞானத்தை தருகிறார், ஆற்றலை தருகிறார், வலிமையை கொடுக்கிறார், திறமையை கொடுக்கிறார். எல்லாவற்றையும் அவரிடத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்கிறபடியினால் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா?
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி ஏசப்பா. ஆம் ஆண்டவரே, ஏசப்பா, உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. வாழ்வு தரும் ஊற்று உம்மிடமே உள்ளது என்ற வார்த்தையின்படியாக ஆமாண்டவரே, உமது ஒளியால் நாமும் என்னை யாமும் ஒளி பெறுகிறோம் என்ற வார்த்தையின்படியாக ஆமாண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் ஒளியாக திகழும்படியாக நீர் செய்ய போகின்ற கிருபைகளுக்காக இரக்கத்திற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நல்ல பிதாவே, ஆமேன்.